என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி ஐந்து. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். அக்னி இன்றே தன் அப்பா அம்மாவோடு வீட்டிற்கு சென்று விடுவது என்று முடிவு செய்து விட்டாள். அப்பா, நீங்க ஏர்போர்ட் போயிட்டு வர்றதா இருந்தா வாங்க, போற வழியில என்ன வீட்டுல விட்டா போதும் அவள் கூற, என்ன வீட்டுக்கு போறியா கோபமாக கேட்ட அம்மா, நீயும் எங்க கூட ஏர்போர்ட் வர என்றார். நான் எதுக்குமா அவளும் கோபமாக கேட்க, சித்தார்த் உன்னுடைய புருஷன் தானே, அவன் ஜெர்மனி போறான், அவனை வழி அனுப்ப நீ வர வேண்டாமா? ஐயோ அம்மா, சித்தார்த்தே அதை பத்தி கவலைப்படல. அவர் என்ன மனைவியா ஏத்துக்கல, நானும் அவரை கணவரா ஏத்துக்கல. அப்புறம் நீங்க ஏன் அதை நினைச்சு கவலைப்படுறீங்க? ஆமாடி, நான் உன்னை பெத்ததுக்கு கவலைப்பட்டுதானே ஆகணும். உனக்கு நல்லது எது கெட்டது எது எதுவுமே தெரியல. அதை அப்படியே என்னால விட்டுட முடியுமா? நான் உன்னுடைய அம்மாவாச்சே. ஆரம்பிச்சிட்டீங்களா உங்களுடைய பழைய புராணத்தை? பழைய புராணமா? ஆமா, நீங்க இன்னும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு கீழேயே இருக்கீங்க போல இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவுக்கு மட்டும் இல்லம்மா, நம்மள மாதிரி பொண்ணுங்களுக்கும் சேர்த்துதான் சுதந்திரம் கிடைச்சிருக்கு. யாரும் யாருக்கும் அடிமைகள் கிடையாது. அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பம் போல வாழலாம். ரொம்ப சரியா சொன்னடி, அவங்கவுங்க அவங்கவுங்க விருப்பம் போல வாழலாம். அப்புறம் ஏண்டி பிடிக்காத கல்யாணத்துக்கு கழுத்தை நீட்டின? அது அப்பா மேல வச்ச பாசமா? அப்போ பாசத்துக்கு அடிமையாகலாம், அது தப்பில்ல, அப்படிதானே? ஆமா, அதுல என்ன தப்பு இருக்கு? அதே பாசம் கணவன் கிட்ட கிடைச்சா? அவளால் பதில் சொல்ல முடியவில்லை. ஏண்டி பேச மாட்டேங்கிற? பெண்கள் ஆண்களுக்கு எப்பவுமே அடிமைகள் கிடையாது. ஆனா அவங்க காட்டுற அன்புக்கு, பாசத்துக்கு, அரவணைப்புக்கு, காதலுக்கு எப்பவுமே அடிமைகள் தான். அவங்க கிட்ட மட்டும் இல்ல, பாசம் காட்டுற எல்லாருக்குமே எல்லாருமே அடிமைகள் தான். கணவனும் அப்படிதான், மனைவிக்கு அடிமை கிடையாது. ஆனா அவ காட்டுற அந்த பாசத்துக்கு அவன் எப்பவுமே அடிமைதான். சில பெண்கள் சூழ்நிலைகளுக்கு அடிபணிஞ்சு சில கொடூரங்களுக்கு மனைவிகளா அடிமைகளா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அது வேற. நீ சித்தார்த்தோட ஒரு முகத்தை தான் பார்த்திருக்க. ஒரு கணவனா அவன் எப்படி இருப்பான்னு உனக்கு தெரியுமா? தெரியாதுல. அதையும் தெரிஞ்சுக்க. அதுக்கப்புறமா அவன் வேணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ண என்று கூறிய அம்மா அப்பாவை பார்த்தார். இதுக்கு மேலே நீங்க பேசாம இருக்கிறது தப்புங்க. நீங்க தான் இவளுக்கு ஹீரோ. நீங்க இப்ப பேசியே ஆகணும்.
பேச வேண்டிய நேரத்துல பேசுங்க, அதுதான் எல்லாருக்குமே நல்லது. அம்மா கோபமாக கூற அக்னியை பார்த்த அப்பா, ஆமா அக்னி, இந்த விஷயத்துல அம்மா சொன்னதுதான் சரி. நீ முதல்ல ஒரு கணவரா சித்தார்த்தி எப்படின்னு தெரிஞ்சுக்க முயற்சி செய். அதுக்காக உன்னை நம்ம வீட்டுக்கு வரவே வேண்டான்னு நான் சொல்ல மாட்டேன். சித்தார்த் இப்ப இங்க இல்ல, மேற்படிப்புக்காக ஜெர்மனி போறான். அதனால நீ நம்ம வீட்டுல வந்து தங்குறதுல தப்பில்ல. ஆனா யோசிக்காம எந்த ஒரு முடிவையும் நீ எடுக்காத. சித்தார்த்த மாதிரி நல்ல ஒரு பையனை பார்க்கவே முடியாது. அவன மாதிரி ஒரு புருஷன் ஒரு பொண்ணுக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டுதான் நான் உன்னை சித்தார்த்துக்கு கட்டி வச்சேன். எந்த ஒரு விஷயத்தையும் தீர ஆராயாம தப்புன்னு நினைச்சு விலகி போறது தப்பு. அப்பா பேசிக் கொண்டிருக்கும் போதே சித்தார்த் மாடி இறங்கி வந்தான். சித்தார்த், நாங்க எல்லாரும் ஏர்போர்ட் வரோம்ப்பா, அக்னியின் அப்பா கூற, சரி மாமா, நாம போற வழியில அக்னிய வீட்டுல விட்டுடலாம். இல்ல சித்து, அக்னியும் ஏர்போர்ட் வரா. மாமா, அவளையும் தேவையில்லாம கட்டாயப்படுத்தணும். அவ ஏர்போர்ட் வர எல்லாம் விரும்ப மாட்டா. அவளை வீட்லயே விட்டுட்டு போயிடலாம். இல்ல நானும் வரேன். உங்களை வழி அனுப்ப இல்ல, ஏர்போர்ட்டை நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஏர்போர்ட்டை பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. இந்த சான்ஸை மிஸ் பண்ண விரும்பல. ஏர்போர்ட்டை பார்க்கணும்னா நீ இன்னைக்கு வரணும்ன்ற அவசியம் இல்ல. வேற ஏதாவது ஒரு நாள் கூட போலாமே. வேற ஒரு நாளா? என்ன யாரு ஏர்போர்ட் கூட்டிட்டு போவா? எதிர்கேள்வியை அவள் கேட்க, ஓகே, நீ வர விரும்பினா வரலாம், அது உன் விருப்பம் என்று கூறியவன் தூக்கி கொண்டு வந்த பெட்டி பேக் அனைத்தையும் கீழே வைத்துவிட்டு தன் அப்பா அம்மா அருகில் வந்து குனிந்து அவர்களின் பாதத்தை தொட்டு வணங்கினான். அவனது இந்த செயல் அக்னியின் மனதை மட்டுமல்ல அனைவரின் மனதையும் தொட்டது. இந்த காலத்தில் இப்படி ஒரு பிள்ளையா? பிள்ளை என்றால் இப்படி அல்லவா இருக்க வேண்டும்? இந்த அளவு அவள் அவளது அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுத்ததே இல்லை. அவள் மட்டுமா? அவள் இன்று வரை பார்த்த யாரும் இந்த அளவு அப்பா அம்மாவுக்கு மரியாதை கொடுத்ததே இல்லை. ஆனால் அவன் அவர்கள் பாதம் தொட்டு வணங்கி அவர்கள் ஆசியை பெற்று அல்லவா விடை பெறுகிறான். இவனிடம் தான் கற்க வேண்டிய பாடம் ஏராளம். அப்பா கூறியது போன்று சித்தார்த்தின் ஒரு முகம் தானே தனக்கு தெரியும். இன்னும் எத்தனையோ முகங்கள் அவனிடம் மறைந்திருக்கிறது. அதில் ஒன்றை தான் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறாள். இதே போன்று அவனிடம் எத்தனை முகங்கள், அதை பார்க்க வேண்டும் என்ற ஆவல் அவள் மனதில். ஆனால் அதற்கு வாய்ப்பில்லாமல், வாய்ப்பு கொடுக்காமல் அவன் ஜெர்மனி செல்கிறானே. இந்த நிலையில் இவனை எப்படி புரிந்து கொள்வது? சரி, புறப்படலாமா? சித்தார்த்தின் அப்பா கேட்க, ஆம் புறப்படலாம் மாமாவும் கூற அனைவரும் வாசலுக்கு வந்தனர். அவரவர் அவரவர் கார்களில் ஏறிக்கொள்ள எந்த காரில் தான் ஏறுவது என்று அறியாது திகைத்து நின்ற அக்னி ஒவ்வொரு காரையாக பார்த்தாள்.
சித்தார்த்தின் காரில் மட்டும்தான் வசதியாக அமரும் அளவு இடம் இருக்கிறது. நீண்ட தூர பயணம் என்பதால் டிரைவர் காரை ஓட்ட வந்திருக்கிறார். பின்னிருக்கையில் சித்தார்த் மட்டும்தான் அமர்ந்திருக்கிறான். வேண்டுமென்றே அனைவரும் சேர்ந்து அவன் காரில் தன்னை தள்ள பார்க்கிறார்களா என்ன? அவளுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. மற்றவர் விருப்பத்திற்கு நான் வாழ்வதா? நான் என் வாழ்க்கையை என் விருப்பத்திற்கு மட்டும்தான் வாழ வேண்டும் மனதில் கூறிக்கொண்டவளின் கால்கள் அவளது அப்பா காரை நோக்கி நடக்க ஆரம்பித்தது. சித்தார்த்தின் காரை தாண்டிதான் அவளது அப்பா காருக்கு செல்ல வேண்டும். அவள் சித்தார்த்தின் காரை நெருங்கவும் அவன் காரின் பின்கதவை திறந்து விடவும் சரியாக இருந்தது. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. திகைத்து போனவள் இவனா தனக்கு அவனது காரின் கதவை திறந்து விடுகிறான் என்று வியப்போடு பார்த்தாள். ஆனால் என்ன, அவன் காரில் ஏற அவளுக்கு மனமில்லை. அவன் காரை தாண்டி செல்ல அவள் மனம் விரும்பினாலும் ஏனோ அவள் கால்கள் காரை தாண்டி செல்ல மறுக்கிறது. கீ கொடுத்த பொம்மையாகி போனவள் அவளையும் அறியாமல் அவன் காரில் ஏறி அமர்ந்தாள். புன்னகையோடு அவன் காரின் கதவை சாத்தினான். அவளால் அவள் செயலை நம்ப முடியவில்லை. நான் எப்படி இவன் காரில், அதுவும் இவன் அருகில் ஏறி அமர்ந்தோம்? அவன் ஏதும் தவறாக நினைத்திருப்பானோ? ஏனோ அவளால் தலை திருப்பி அவனை பார்க்க கூட முடியவில்லை. இவன் மீது தனக்கு ஏதோ ஒரு ஈர்ப்பு அல்லது பாசம் அல்லது காதல் இருக்கிறது என்று அவன் நினைத்து விட்டால். மெல்ல தலையை திருப்பி அவனை பார்த்தாள். அவன் செல்போனில் ஏதோ தேடுகிறான். ஆனாலும் அவள் தன்னை பார்க்கிறாள் என்பதை உணர்ந்தவன், நான் ஒன்னும் உன்னை தப்பா நினைக்கல, இந்த கார்ல மட்டும்தான் இடம் இருக்கு, அதனால வேற வழி இல்லாம தான் நீ இந்த கார்ல ஏறி இருக்க. ஏற தயங்குவியோன்னு தான் நான் காரோட கதவை திறந்து விட்டேன். தப்பா எல்லாம் எதுவும் நினைக்கல, அதை நினைச்சு நீ உன் மனசை போட்டு குழப்பிக்க தேவையில்லை. அவனது அந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் அவளுக்கு உயிரே திரும்பியது. Thank God. சத்தமாக கூறியவளை விழிகளை உயர்த்தி பார்த்தவனின் மனதில் ஏதோ ஒரு இனம் புரியாத வலி. அந்த வலியை அவன் விழிகளில் அவள் கண்ட அந்த நொடி ஏன் என்று தெரியவில்லை, அவள் இதயமும் பாரமானது. விழிகளை அவள் இழுத்து கொள்ள அவனும் விழிகளை இழுத்து செல்போனை பதித்தான். கார் திருவனந்தபுரத்தை நோக்கி மிதமான வேகத்தில் பயணிக்க அக்னியின் மனம் ஏனோ பின்னோக்கி நகர்ந்தது. அன்று சித்தார்த்திடம் அடி வாங்கும் வரை அவளுக்கு சித்தார்த் மீது எந்த கோபமும் இருக்கவில்லை. சித்தார்த்தின் வீடு அவளது வீட்டிலிருந்து ஒரு ஐந்து நிமிட நடைப்பயண தூரத்தில் தான் இருக்கிறது. மாலை பள்ளி விட்டு வந்ததும் அந்த பகுதியில் இருக்கும் சிறுவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இரண்டு மூன்று குழுக்களாக பிரிந்து விளையாடுவது வழக்கம். அக்னியும் அவர்களோடு சேர்ந்து விளையாடுவாள். விளையாட வரும்போது எந்த கூட்டத்தில் சித்தார்த் அமர்ந்திருக்கிறானோ அந்த கூட்டத்தோடு சேர்ந்துதான் அவளும் விளையாடுவாள். ஆனால் அன்று அவள் விளையாட வரும்போது பாரதி என்ற அந்த புது பெண் சித்தார்த்தோடு மிகவும் நெருக்கமாக அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தது அவளுக்கு பிடிக்கவில்லை. அந்த பெண் புதிதாக வந்திருக்கும் போஸ்ட் மாஸ்டரின் மகள்.
அந்த குடும்பம் இங்கு வந்து இரண்டு நாட்கள் ஆகிறது. அக்னியின் பள்ளியில் அக்னியின் வகுப்பில் தான் அவளும் சேர்க்கப்பட்டிருக்கிறாள். அவள் சித்தார்த்திடம் நெருக்கம் காட்டியது அவளுக்கு பிடிக்கவில்லை. சித்தார்த்தும் அவளோடு நெருங்கி பழகுவது அவள் மனதில் ஒரு பொறாமையை ஏற்படுத்தியது. சித்தார்த் எந்த குழுவோடு விளையாடுவானோ அந்த குழுவோடு சேர்ந்து அவள் விளையாடினாலும் அவன் அருகில் இந்த அளவு நெருக்கமாக அவள் அமர்ந்ததே இல்லை. இவள் மட்டும் ஏன் இவ்வளவு நெருக்கம் காட்டுகிறாள்? பொறாமை இப்போது கோபமாக உருமாறியது. சித்தார்த் விளையாடும் கூட்டத்தோடு மட்டும் இன்றளவும் விளையாடி கொண்டிருந்த அக்னி வேண்டும் என்றே வேறு கூட்டத்தில் சென்று சேர்ந்து கொண்டாள். அந்த கூட்டத்தில் சென்று சேர்ந்து விட்டாளே தவிர சித்தார்த் தன்னை கண்டு தன்னோடு வந்து விளையாடுமாறு அழைப்பான் என்று அவள் எதிர்பார்த்தாள். ஆனால் அவன் அவளை கண்டு கொள்ளவே இல்லை. அவள் வந்ததை கூட அவன் அறியவில்லை. பாரதிக்கு தாங்கள் விளையாடும் விளையாட்டை பற்றி அவன் எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவள், எனக்கு இந்த விளையாட்டு பிடிக்கல, நம்ம குலை குலையா முந்திரிக்காய் விளையாடலாமா? அவள் கேட்க, உனக்கு அந்த விளையாட்டு தான் பிடிச்சிருக்குன்னா அதையே விளையாடலாம் என்று சித்தார்த்து கூற, அது கூட அக்னிக்கு பிடிக்கவில்லை. இங்க பாருங்க, பாரதிக்கு நாம விளையாடுற விளையாட்டு பிடிக்கலையாம், அவளுக்கு குலை குலையா முந்திரிக்காய் தான் பிடிச்சிருக்கான், நாம அதையே விளையாடலாம் சித்தார்த்து கூற, சரி என்று கூறிய அனைவரும் விளையாட்டையும் துவங்கிவிட்டனர். கைக்குட்டையை வாங்கிக் கொண்டு முதலில் வட்டமிட்ட அந்த சிறுவன் அதை பாரதியின் பின்னால் போட்டுவிட்டு ஓட, அதை எடுத்துக்கொண்டு அவனை பிடிக்க அவள் ஓட, அந்த சிறுவன் அவளிடம் சிக்காமல் ஓடி வந்து பாரதியின் இடத்தில் அமர்ந்துவிட அவள் கைக்குட்டையோடு வட்டமிட ஆரம்பித்தாள். தன் குழு விளையாடும் விளையாட்டில் மனம் ஒட்டாமல் விலகி நின்று அவர்களது விளையாட்டை பொறாமையோடு பார்த்து கொண்டிருந்த அக்னி, இப்ப இவ சித்தார்த் பின்னாடி கைக்குட்டையை போட்டுட்டு ஓடுவா பாரு முணுமுணுத்தாள். ஆம், பாரதி சித்தார்த்தின் பின்னால் கைக்குட்டையை போட்டுவிட்டு ஓடுகிறாள். அதை கண்ட சித்தார்த் கைக்குட்டையை எடுத்துக்கொண்டு அவளை துரத்த அவன் கையில் சிக்காமல் வேகமாக ஓடிய பாரதி கல்லில் கால் தடுக்கி கீழே வீழ்ந்து விட்டாள். மாட்டு நடினி அக்னி உற்சாகத்தோடு கூறினாள். ஆனால் வீழ்ந்து விட்டவளை நெருங்கிய சித்தார்த் வேண்டுமென்றே தன் கையில் இருந்த கைக்குட்டையை தவறவிட்டான். அதை கண்ட அக்னிக்கு கோபம் தலைக்கேறியது. மாட்டிக்கொண்டோம் என்று நினைத்த பாரதி அவனது செயலை கண்டு சிரித்தபடியே எழுந்து ஓட ஆரம்பித்தாள். அவள் எழுந்து ஓடும் வரை தவறவிட்ட கைக்குட்டையை கையில் எடுப்பதும் மீண்டும் தவற விடுவதுமாக அவளுக்கு உதவிய சித்தார்த் தன் இடத்தில் அவள் சென்று அமர்ந்த பிறகுதான் தவறவிட்ட கைக்குட்டையை எடுத்துக்கொண்டு ஓட ஆரம்பித்தான். அதை கண்ட அக்னி சித்தார்த்துக்கு தன்னை விட பாரதியை தான் பிடித்திருக்கிறது என்று நினைத்தாள். அந்த எண்ணம் அவள் மனதில் வேதனையை உருவாக்க அவள் விளையாட்டை அப்படியே விட்டுவிட்டு வீட்டை நோக்கி நடந்தாள். பகுதி ஐந்து நிறைவடைந்தது. பகுதி ஆறில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.